ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Chicken White Pulao எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது வந்து சிம்பிளா ரொம்ப மசாலா எல்லாம் இல்லாம ஈஸியா செய்யக்கூடியது. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த Chicken White Pulao எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 3 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு 4-5 தேங்காய் துண்டு எடுத்து 1 கப் தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இதுல நட்சத்திர சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நம்ம பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் இதுல பிரியாணி இலை ஒரு 2 இலை நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணதை நல்லா நம்ம வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல வர்ற அளவுக்கு நல்லா வதங்கணும். பச்சை மிளகா இந்த மாதிரி வாய் கீறி ஒரு 6 மிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகா மட்டும்தான் நமக்கு இதுல காரம். உங்களுக்கு கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி வரவும் இதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்க போறோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஈரத்தன்மை போய் இஞ்சி பூண்டு கீழே ஒட்ட ஆரம்பிக்கும். பாருங்க, கீழே அடியில ஒட்ட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கனையும் உள்ள சேர்த்துடலாம். இது கூட புதினா கொத்தமல்லி ஒரு பிடி போல நல்லா பொடியாக அரிஞ்சது உள்ள சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் உள்ள சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கூட இந்த மசாலாலாம் கொஞ்சம் சேரட்டும். மூடி வச்சு ஒரு நிமிஷம் விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா சிக்கன் வந்து ஒரு நிமிஷம் நல்லா அந்த மசாலாலேயே சேர்ந்துருச்சு, வெந்து தண்ணியும் கொஞ்சம் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.75 கப் தண்ணி, அது கணக்குப்படி நமக்கு 5.25 கப் தண்ணி ஊற்றணும். இப்போ இதுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து கலந்து ஒரு 5.25 கப் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரிசியை பொறுத்து ஏஜ்டு ரைஸ்னா 1 கப்புக்கு 1.75 தண்ணி, புதுசா இருக்கிற அரிசி அப்படின்னா 1 கப்புக்கு 1.5 கப்பே போதும். இப்போ பாருங்க, ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கழுவி ஊற வச்சிருக்கிற அரிசியை நல்லா வடிச்சு எடுத்துட்டு திருப்பி இதோட சேர்த்துக்குவோம்.
இப்போ திருப்பி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ உப்புலாம் சரி பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுக்க வேண்டியதுதான். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா அருமையான Chicken white pulao நமக்கு ரெடி. ரொம்ப tasty யாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு வெங்காய ரைத்தா, முட்டை, இல்லைன்னா ஒரு சிக்கன் குருமா மாதிரி கூட நீங்க வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். காரமா வேணும்னு நினைக்கிறவங்க சிக்கன் குருமா வச்சு சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.